இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு லேட்டஸ்டா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த வேலை இல்லாமல் இருப்பாங்களே, அந்த இன்ஜினியரிங் முடிச்சுட்டு, அப்புறம் வந்து டிகிரி முடிச்சுட்டு, அப்புறம் வந்து 10th படிச்சுட்டு, அப்புறம் வந்து 10th படிக்காம அதுக்கு கீழே இருப்பாங்களே, அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் உதவித்தொகை கொடுக்கறதா ஒரு அரசாணை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்றது, அதோட ப்ரொசீஜர்ஸ் என்ன, யார் யாரும் அப்ளை பண்ணலாம், யார் யாரும் அப்ளை பண்ணக்கூடாது, அதுக்கு என்ன எப்படி பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்றது பத்தி இந்த வீடியோ நம்ம டீட்டெயில் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, நாங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி போனீங்கன்னா இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல வந்துட்டு இந்த யூஏ அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கு இல்லையா, அதான் வந்து இதுக்குரிய டவுன்லோட் லிங்க். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தான் பேஜ் வந்து ஒரு PDF file open ஆகும். இதை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது டீட்டெயிலாக இன்னும் கொடுத்துருக்கு, டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுல வந்து 4 செட்டா வந்து பிரிச்சிருக்காங்க. ஒன்னு வந்து 10ஆம் வகுப்பு படிக்காதவங்களுக்கு, அதாவது 10ஆம் ஃபெயில் ஆனவங்களும் இதுலதான் வருவாங்க. அவங்களுக்கு வந்து மாசம் 200 ரூபாயும், அப்புறம் 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு +2 கீழே இருப்பாங்களா, வெறும் 10 தான் முடிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்கு வந்து 300 ரூபாயும், அப்புறம் வந்து +2 படிச்சுட்டு அதுக்கு சமமான யாராவது படிச்சிருப்பாங்க, இப்போ ஐடி முடிச்சிருப்பீங்க, அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா வந்து இப்போ 400 ரூபாயும், அப்புறம் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு, அப்புறம் டிகிரி முடிச்சுட்டு, அப்புறம் வந்து அதுக்கு மேல ஹையர் education படிச்சிருப்பீங்க இல்லையா, அப்புறம் டாக்டர் கூட சொல்றாங்க இப்ப ரீசெண்டா, அது வந்து பாத்துட்டீங்கன்னா 600 ரூபாய் வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் பண்றாங்க. அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்தோட வருமானம் வருஷத்துக்கு 72,000 ரூபாய்க்கு கீழே தான் இருக்கணும். அதாவது மாசம் வந்து 6,000 ரூபாய்க்கு மேல இருக்கக்கூடாது. வருஷம் ஒரு குடும்பத்தோட மாச வருமானம் 6,000 ரூபாய் மாசம் சம்பாதிக்க கூடாது, அது கீழே தான் இருக்கணும், சரிங்களா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்துட்டு அது நம்ம 40 வயசுக்கு கீழே தான் இருக்கணும். அதாவது மற்ற இந்த ஆதி திராவிடர் பழங்குடியினர் இருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து 45 வயசு வந்து எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. இருப்பிடம் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரியா வந்து ஒருத்தர் வந்து உங்க அப்பா அம்மால யாராவது வந்து 15 வருஷம் தமிழ்நாட்டுல வசிச்சிருக்கணும். அது இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு அவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. இப்ப மைக்ரேட் ஆகி வந்திருப்பாங்க வேற மாநிலத்துல இருந்து இங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ண முடியாது. அதை வந்து சொல்லிக்கிறோம். அதாவது என்னன்னா, நீங்க வந்து எந்த ஒரு பிரைவேட் செக்டார்லயோ இல்ல கவர்மெண்ட் செக்டார்லயோ எங்கேயுமே வேலை பார்த்துக்க கூடாது. அதே மாதிரி நீங்க வந்துட்டு ரெகுலரா தான் போய் படிச்சிருக்கணும். அது சும்மா நம்ம அந்த டிஸ்டன்ஸ் education அது வந்து படிச்சவங்களுக்குலாம் இது வந்து செட்டே செட் ஆகாது. அவங்களும் தயவுசெய்து அப்ளை பண்ணாதீங்க. இன்ஃபேக்ட் டிஸ்டன்ஸ் education ல நீங்க வந்துட்டு டிகிரியோ இல்லை எதையோ முடிச்சுட்டு நீங்க ரெகுலர்ல வந்து 10th 12th முடிச்சிருந்தீங்கன்னா அந்த ரெகுலர்ல நடக்கும் இல்லையா 10th 12th, அதை தான் வந்து கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. அந்த டிகிரி வந்து கன்சிடர் பண்ணிக்கிற மாட்டாங்க. இதுக்கு வந்து என்னென்னலாம் நமக்கு வந்து தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து வேலை இல்லாதவங்க தான் அப்படின்றதுக்கு கம்பல்சரியா ஒரு உங்களோட இன்கம், ஐ மீன் ரெவன்யூ ஆர்ஐட்ட போய் நீங்க வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அது எப்படி சர்டிஃபிகேட் வாங்குறதோ அது கீழே வந்து கொடுத்துருக்காங்க, அதே உங்களுக்கு வந்து காட்டுறேன். அதாவது அதே மாதிரி நீங்க வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட், ஏதாவது கவர்மெண்ட் பேங்க், பிரைவேட் பேங்க் கிடையாது, இந்த ஐசிஐசிஐ, ஹெச்டிபிசி அந்த மாதிரிலாம் கிடையாது, ஸ்டேட் பேங்க், யூனியன் பேங்க், அதாவது கவர்மெண்ட் தேசியமயக்கப்பட்டிருப்பாங்களே அப்ரூவ்டு கவர்மெண்ட், அதை மாதிரி அப்ரூவ்ட் பேங்க் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் தான் நீங்க வந்து எடுத்துக்கணும். அதை தவிர்த்து வேற எதுவும் எடுத்துக்கிட கூடாது.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ நீங்க கொடுத்த உடனே உடனே வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு குவார்டர் வழியாவும் ஒவ்வொரு குவார்டர்ஸா வந்து பிரிச்சிருப்பாங்களே. இப்போ ஃபினான்ஷியல் இயரை பார்த்தீங்கன்னா first quarter, second quarter, third குவார்டர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குவார்டர் வழியா வந்து ஒவ்வொரு ஆளா வந்துட்டு ஒரு செட்டப் ஆளா இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அர்ஜென்ட் பண்ணா அது வந்து தரமா அப்படிலாம் தரமாட்டாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. கம்பல்சரியா ஏஜ் வந்து லிமிட் வந்து மேலே சொன்ன மாதிரி தான். சப்போஸ் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல பதிஞ்சிருப்பீங்க இல்லையா? ஸோ நீங்க வந்து இப்போ உங்களுக்கு வந்து காசு வருது அப்படின்றதுக்காக நீங்க வந்து உங்களுக்கு வந்து ஃபர்தரா நீங்க வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல எதுவும் வேலை வாய்ப்பு கிடைக்காம போயிருமோ அப்படின்றதும் எந்த கணக்கும் கிடையாது. இதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதான் இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் போய் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த இருக்கு இல்லையா, இந்த வருவாய் இந்த இருக்கு பாருங்க, இந்த வருவாய் துறை சான்றை ஃபர்ஸ்ட் நீங்க வந்து உங்க ஆர்ஐட்ட போய் வந்து கையெழுத்து வாங்கிட்டு வந்துடணும். ஓகேங்களா? கையெழுத்து வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அதோட சேர்த்து இந்த இதையும் சேர்த்து கொடுக்கணும். அந்த இதுக்கு இப்போ என்னென்ன பண்ணணும் அப்படியே சொல்றேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒட்டிக்கோங்க. அப்புறம் உங்க பேரு, உங்க தேதி, அது அப்புறம் வந்துட்டு உங்க முகவரி எல்லாத்தையும் போட்டு இது எல்லாமே பேர் தேதி வந்து கம்பல்சரியா உங்க சர்டிஃபிகேட் என்ன இருக்கோ அதை மட்டும் கொடுங்க. அப்புறம் நீங்க என்ன படிச்சீங்க அதை ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க பேங்கோட நேமு, பிரான்ச் கோடு, அது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நேஷனலைஸ்டு பேங்காக தான் கொடுக்கணும், ப்ரைவேட் பேங்க் கொடுக்காதீங்க. அப்புறம் வந்து நீங்க உங்களோட என்ன கேஸ்டோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ எம்பிசினா எம்பிசி, பிசினா பிசி, மற்ற பழங்குடினா யாரு, அப்புறம் இந்து ஆதி திராவிடர் இருந்தீங்கன்னா அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அருந்ததியர் இருந்தா அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்க வந்துட்டு வேற ஏதாவது தவிர்த்து யாராவது இருந்தீங்கன்னா இதர வகுப்பினர்லாம் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்க கேஸ்ட், அப்புறம் நீங்க இதே மாதிரி நீங்க இதுக்கு நேரம் என்ன நீங்க படிச்சிருக்கீங்களா படிக்கலையா அது எல்லாத்தையும் நீங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு கீழே வந்துக்கோங்க. அப்புறம் வந்து உங்க குடும்பத்தில் உள்ள எத்தனை பேர் அதெல்லாம் வந்து நீங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்க ஆதார் பேரு, உங்க பேரு போட்டு இந்த இடத்துல கையெழுத்து போட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இல்லையா அதை வந்து நீங்க வந்து கொடுக்கணும். ஓகேவா? இதெல்லாம் வந்துட்டு நீங்க வந்துட்டு இப்போ எழுதுறது கிடையாது, இதெல்லாம் வந்து அவங்க எழுதுவாங்க. ஓகேங்களா? எழுதிட்டு இதெல்லாம் வந்து அவங்க எழுதிட்டு உங்களுக்கு வந்துட்டு கடைசியா இந்த சான்றை நீங்க வந்து உள்ள கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த தான் அரசாணை. இதுல தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஃபைனலா வந்து உங்களுக்கு ஆர்டர் காப்பி வரும். இதுல வந்துட்டு நீங்க வந்து அவங்க வந்து கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. இது வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து மாசம் மாசமும் கிரெடிட் ஆகிற அமௌண்ட் கிரெடிட் ஆகிடும். இது வந்து சுய உறுதிப்பாடப்பட்டோம்னா இன்கேஸ் நீங்க வந்து ஏதாவது சீட்டிங் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வர்ற இதை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வரதை வந்து கட் பண்ணிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க வந்து நல்ல ஒரு குடும்பத்துல இருப்பீங்க, அவங்க அப்பா இல்ல அவங்க அம்மா எல்லாரும் நல்லா வந்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் செக்டர்ல இருக்காங்கன்னா கம்பல்சரி அதை வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அதை ஏதாவது கண்டுபிடிச்சாங்கன்னா கேன்சல் பண்ணிடுவாங்க. அதை தவிர்த்து நீங்க மறுபடியும் இப்போ நீங்க வாங்கிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏதாவது கிடைச்சிச்சு அப்படின்னாலும் அதை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ தவிர்த்து வேற ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க, நாங்கள் அதுக்கு வந்து கண்டிப்பா ரிப்ளை பண்றோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நாங்கள் அந்த வீடியோஸ் உங்களுக்கு போடுறோம். Thank you, bye bye.